அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரிஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? வீடியோ அப்லோட் பண்ணி ரொம்பவே நாளாச்சுங்க. என்ன அப்படின்னா kashmir வந்து இப்ப தக தகன்னு கொதிச்சிட்டு இருக்கு. நிறைய சகோதரிகள் வந்து சொல்றாங்க, அக்கா kashmir வந்து நல்ல சில்லுன்னு ஐஸ் கட்டியா தானக்கா இருக்கும், என்னக்கா நீங்க வந்து kashmir வந்து வெயிலா இருக்கு தாங்க முடியல அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு. kashmirல வந்து வெதர் வந்து 3 வகையா மாறுபடுங்க. சம்மர், ஸ்ப்ரிங், அதுக்கப்புறம் தான் வந்து வின்டர் டைம் வரும். ஆனா என்னோட ஹஸ்பண்ட் வந்து இங்கேயே வந்து பிறந்தவங்க தான். அவங்களே வந்து சொல்றாங்க, என்னோட life ல வந்து இந்த மாதிரி ஒரு ஹார்ஸான சம்மர் வெதரை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு. நைட்டெல்லாம் வந்து நானும் வந்து மாஸ்டரும் என்ன செய்யறது அப்படின்னா வெளியே தான் போய் உட்கார்ந்துருக்குது. அங்க கார்டன் இருக்குல்ல, நம்ம வீட்டு கார்டன், அங்கதான் வந்து போய் உட்கார்ந்துருக்குது. ஏன்னா பூச்சி வெட்டைக்கும் வந்து பயமா இருக்குல்ல, அங்க தூங்கவும் முடியாது அப்படிங்கிறதுனால ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் இளப்பாருனதுக்கு அப்புறம் தான் வந்து உள்ள வருது. அந்த மாதிரி வந்து பர்னிங் ஹாட்டா இருக்குங்க, கொஞ்சம் கூட தாங்கவே முடியல. இப்ப நான் பேசிட்டு இருக்கேன் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இது வந்து மர வீடு தாங்க. நிறைய பேர் வந்து சொல்றாங்க மர வீட்டுல வந்து வெப்பம் வந்து அதிகமா இருக்காது அப்படின்னு. மர வீட்லயும் வெப்பமா தாங்க இருக்கு. மர வீடு தான் சுத்தி வந்து டின் தான் அடைச்சிருக்கு, மேலையும் வந்து டின் தான் அப்படின்னா நினைச்சு பாத்துக்கோங்க எப்படி வந்து எனக்கு எப்படி வந்து இங்க இதா இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரிங்க முக்கியமான குறிப்பு என்னன்னா, நம்ம ஊர்கள்லயும் சவுத் சைட்லயும் வந்து வெப்பம் வந்து இருக்கும், அதிகமா தான் இருக்கும். 30 சில நேரங்கள்ல வந்து 32 டிகிரி அப்படின்னு கூட இருக்கும். ஆனா நம்ம ஊர்ல வந்து வெப்பம் இருந்தாலுமே சுத்தி இருக்க மரம் செடிகள் அதனால வந்து காத்து வந்து வந்துட்டே இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் டைரக்ட் சன்லைட்டுங்க அப்படியே வந்து அட்டாக் பண்ணுது. நூர்ஜஹான் எல்லாம் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த வீட்டுக்கு வந்து மாத்திட்டோம். அங்க வந்து நல்லா அன்னைக்கு நம்ம கிளீன் பண்ணோம்ல, அங்க கார்பெட் போட்டு நல்லா நீட்டா வந்து மாஸ்டர் செட்டப் பண்ணி கொடுத்துட்டாங்க, இன்க்ளூடிங் ஃபேனுமே வச்சு. ஸோ மேடம் வந்து அங்க போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால கரண்டை வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. பேட்டரி வந்து இருக்கு, ஆனா வீட்டு வேலை நடக்கிறதுனால பேட்டரி அவங்களுக்கு வந்து தண்ணிக்காக தேவைப்படும் அப்படின்னு பேட்டரி வந்து யூஸ் பண்ணாம நான் வந்து இங்க உட்காந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, நிறைய சகோதரர்களும் நிறைய சகோதரிகளும் கேட்டுட்டே இருந்தாங்க, அக்கா நீங்க செல் பண்றீங்கல்ல இந்த kashmirல இருக்கக்கூடிய விளையிற dryfruits அது எல்லாத்தையும் வந்து ஒன்னா ஒரு ஃப்ரேம்ல வந்து காட்டி வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு. இப்போதைக்கு நம்ம கிட்ட இருக்கிற பொருள் எல்லாத்தையுமே வந்து இதுல வந்து நான் வச்சிருக்கேன். நான் என்னென்ன அப்படிங்கறதையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து கரெக்டா வந்து பண்றேன், நீங்க பாருங்க. இப்ப நான் இதுல வந்து டிஸ்பிளே பண்ணிருக்கேன்ல இந்த dryfruits எல்லாமே போன வாரம் ஆர்டர் போட்டு அவங்களுக்கான பேக்கிங் ஒர்க்காக வந்த dryfruits தான். இது ஜஸ்ட் வந்து டிஸ்பிளேக்காக தான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஏற்கனவே அதுக்கு முந்தின வாரம் ஆர்டர் போட்டவங்களுக்கு ஏற்கனவே வந்து அனுப்பியாச்சு. ஆனா அவங்களுக்கான ட்ராக்கிங் ஐடி தாங்க இன்னுமே வரல. அநேகமா வந்து நாளைக்கு கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஓகேங்க, நம்ம வந்து சடனா வந்து வீடியோக்குள்ள போயிடலாம். இப்ப வெயிலா இருக்கிறதுனால நானும் அதை பத்தியே பேசிட்டேங்க. ஃபர்ஸ்டா வந்து நம்ம பார்க்க போறது பாதாம்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா kashmirல வந்து பாதாம் அதுதானே வந்து ரொம்ப ஃபேமஸ். சோ அப்படிங்கிறதுனால பாதாம்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம். இது வந்து mamrabadamங்க. mamrabadam பத்தி எல்லாத்துக்குமே வந்து தெரியும். mamrabadam வந்து விளையிற இடம் வந்து kashmirல தான். இது வந்து அரை கிலோக்கான பாக்கெட்டுங்க. mamrabadam வந்து கொலஸ்ட்ரால் இருக்கவங்க கூட வந்து சாப்பிடலாம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடலுக்கு நல்லதை விட ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
குழந்தைங்களுக்கு வந்து நம்ம டெய்லி ஒரு 5-5 பாதாம் வந்து ஊற வச்சு கொடுத்தாலும் சரி, எம்டி ஸ்டொமக்ல கொடுத்தாலும் சரி, பாதாம் ரொம்ப ரொம்ப நல்லது. பாத்துக்கிறீங்களேன். mamrabadam வந்து ரெண்டு வடிவங்கள்ல வந்து வரும். ஒண்ணு வந்து நீளமா தட்டையா இருக்கும், இன்னொன்னு வந்து அந்த அடிப்பகுதி மட்டும் கொஞ்சம் கனமா இருக்கும், மேல வந்து கொஞ்சம் அந்த ஹூக் மாதிரி வந்து வந்திருக்கும். mamrabadam ரெண்டு விதமா வந்து விளையுங்க. இது வந்து kashmirல தான் வந்து அதிகமா வந்து சாகுபடி வந்து செய்யப்படுது. mamrabadam இங்க உள்ளவங்க பெரும்பாலும் வேலைக்கு போறதுக்கு முன்னாடி சும்மா ஒரு கையில ஒரு 10 கான 5 துண்டு அந்த பாதாமை வந்து எடுத்து வாயில போட்டுட்டு தான் போவாங்க. இந்த பாதாம் வந்து நம்ம லேசா கையில எடுத்து நசுக்கி பார்த்தாலே ஆயில் வந்து அப்படியே வந்துட்டே இருக்கும். ஆயில் எதுவுமே எடுக்காத ஒரிஜினல் mamrabadam தாங்க நம்ம செல் பண்ணிட்டு இருக்கோம். pulwama இருக்கிறதுனால pulwama இருக்கக்கூடிய மலைக்கு மேலதான் பாதாமா இருக்கட்டும், walnut டா இருக்கட்டும் எல்லாமே வந்து விளைவிக்கப்படுது. சோ அப்படிங்கிறதுனால நம்ம கண் கொண்டு பாக்குறோம்ல, மலைத்தேன் முதற்கொண்டு இங்கதாங்க விளைவிக்கப்படுது. பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு. இது வந்து mamrabadam. ரெண்டாவதா நம்ம பார்க்க போறது walnut டுங்க. இப்ப நீங்க பாக்குறீங்கல்ல, இந்த walnut வந்து 1/4 கிலோக்கான பேக்கெட், 1/4 கிலோக்கான walnut பேக்கெட் வந்து நம்ம கிட்ட இருக்கு. walnut வந்து ரொம்ப நல்லது, கேன்சருக்கு ரொம்ப நல்லது, அதே மாதிரி பிரெயினுக்கு வந்து ரொம்ப நல்லது. கேன்சர் நோயாளிகளுக்கெல்லாம் வந்து walnut வந்து கொடுப்பாங்க. நீங்களும் வந்து இன்டர்நெட்லயும் செக் பண்ணி பாருங்க, ஓகேவா? பாத்தீங்களா? walnut வந்து நிறைய பேர் வந்து கேக்குறாங்க, அக்கா அந்த ஷெல்லோட உள்ள walnut வேணும் அப்படின்னு. ஆனா இப்ப நம்ம அது குடுக்கறது இல்ல. ஏன் வந்து குடுக்கறது இல்ல அப்படிங்கறதையும் சொல்லிடுறேன். அந்த ஷெல்லோட உள்ள walnut டுங்க, இப்ப நம்ம 1 கிலோ ஆர்டர் போடுறாங்கன்னு வைங்களேன், 1 கிலோ அனுப்பி வச்சிடறோம். ஆனா அந்த கூடை அவங்க உடைக்கும் போதே அந்த கூட்டுலயே வந்து எப்படியும் 1/2 கிலோ 3/4 கிலோ போயிருது. அதை கொஞ்சமா நம்ம எடுத்து பார்த்தோம்னா இவ்வளவு தொண்டு தான் இருக்குது. அதனால நம்ம அதை வந்து விற்பனை பண்றது இல்ல. வித்தவுட் ஷெல் walnut தான் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம், ஓகேவா? அப்புறமா வந்து ப்ளூபெரிங்க. ப்ளூபெரி வந்து செம டேஸ்டா இருக்கும். இந்த ப்ளூபெரியை வந்து பார்த்துட்டு நிறைய பேர் வந்து என்ன கேக்குறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வரக்கூடிய டவுட்டே, அக்கா இது வந்து நார்மலான ப்ளூபெரியா இல்ல ட்ரை பண்ண ப்ளூபெரியா அப்படின்னு. இது வந்து ட்ரை தான் பண்ணி வச்சிருப்பாங்க லேசா, ஆனா ட்ரை பண்ண மாதிரியே இருக்காது. நமக்கு பாக்குறப்ப அந்த லிக்யூடா இருக்கட்டும், அதுல உள்ள டேஸ்டா இருக்கட்டும், எல்லாமே ஒரிஜினல். நம்ம கிட்ட நிறைய பேர் வந்து ப்ளூபெரி வாங்கியிருக்காங்க. வாங்கின சிஸ்டர்ஸ் அப்புறம் பிரதர்ஸ் எல்லாருமே வந்து மேபி கமெண்ட் எழுதி அனுப்புனாங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து தெரியும், நீங்க அது மூலமா வந்து பாத்துப்பீங்க. இது வந்து ப்ளூபெரிங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது வித்துச்செல்லோட இருக்கக்கூடிய பிஸ்தாங்க. இதுவும் வந்து 1/2 கிலோ பாக்கெட் தான், பாத்தீங்களா? ஓகே. வந்து கேட்கக்கூடிய கொஸ்டின்ங்க, பாதாம் ஆயில் அக்கா நீங்க செல் பண்றீங்களா அப்படிங்கிறது தான். இது வந்து ஒரிஜினலான பாதாம் ஆயிலுங்க, பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு. இது வந்து இங்க kashmirல விளையிற பாதாம்ல இருந்து எடுக்கக்கூடிய ஒரிஜினல் பாதாம் ஆயிலுங்க. இங்க பாத்தீங்களா, 100% ஒரிஜினல் காஷ்மீரி பாதாம்.
இந்த பாதாம் ஆயிலை வந்து நம்ம 2 வருஷம் 3 வருஷம் கூட தாராளமாக வச்சு யூஸ் பண்ணலாம். இந்த ஒரு பாட்டில் வந்து நம்ம எத்தனை நாளைக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா எப்படியும் ஒரு 2 மாசம் 3 மாசத்துக்கு வச்சு யூஸ் பண்ணலாங்க. எப்படி இருக்கு பாத்தீங்களா கிளியரா? என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மேல பப்பிள் ராப் கவர் போட்டு சுத்தி அதுக்கப்புறமா டேப் போட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அனுப்பி வைப்பாங்க. மாஸ்டர் பேக் பண்றது சூப்பரா இருக்குங்க. அதுக்கப்புறமா இது ரொம்ப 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 காஸ்ட்லிங்க. இது வந்து ஒரிஜினலான kashmirல விளையக்கூடிய குங்குமப்பூல இருந்து தயாரிக்கக்கூடிய safronoil. அடுத்ததா நீங்க பார்க்க போறது kashmirல விளையக்கூடிய குங்குமப்பூல இருந்து தயாரிக்கக்கூடிய safronoil தாங்க இது. உள்ள வந்து அந்த சாஃப்ரானுமே வந்து கிடக்கும். அடியில பாருங்களேன் ரெட் கலரா எப்படி இருக்கு. இது வந்து ஒரிஜினலுங்க, பக்கா ஒரிஜினல். அதே மாதிரி காஸ்ட்லியும் கூட. இதுல வந்து என்னென்ன பெனிஃபிட் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். முகத்துல உள்ள இந்த ஓப்பன் போர்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதையெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஃபேஸ் வந்து நல்லா கிளியர் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. Improve texture of the skin, நம்மளோட ஸ்கின்னோட அந்த டெக்ஸ்சரை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. டார்க் சர்க்கிளை வந்து ரிமூவ் பண்ணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. குங்குமப்பூ நீங்க ஆயில் வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படின்னா நைட் டைம் வந்து யூஸ் பண்றது பெட்டரா இருக்கும். காலையில வந்து சன்லைட்ல வந்து யூஸ் பண்ணாதீங்க, ஓகேவா? இதுல வந்து விலை வந்து 2100 ரூபாய் வந்து போட்டிருக்காங்க. ஆனா நம்ம அந்த அளவுல வந்து கொடுக்கறது இல்லைங்க, பாதிக்கு பாதி அப்படி கம்மி பண்ணி தான் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து குங்குமப்பூ ஆயிலுங்க. இது வந்து உண்மையாவே ரொம்ப காஸ்ட்லி. ஏன்னா ஒரிஜினல் அப்படிங்கிறதுனால அதுல கொஞ்சம் காஸ்ட்லியாவும் வச்சு விற்பாங்கல்ல. ஸோ இது மட்டும் இல்லாம நம்ம இங்க விளையிற எல்லா விதமான ட்ரை ஃப்ரூட்ஸுமே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இருங்க அதையும் காட்டு. இந்த அத்திப்பழம் வந்து ஒரிஜினலான அத்திப்பழம்ங்க. இது வந்து 1 கிலோக்கான பேக்கெட். எப்படி வந்து நீட்டா வந்து பேக்கிங் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு பாருங்களேன். இந்த அத்திப்பழம் வந்து இங்க kashmirல விளையிறது கிடையாது. அதுக்கப்புறங்க குல்கந்துங்க. நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருக்கிறது குல்கந்த் தான். இப்ப குல்கந்து வந்து நம்மளோட லிஸ்ட்ல வந்து சேர்த்தாச்சு. இது வந்து 1/2 கிலோக்கான குல்கந்துங்க. அப்புறமா வழக்கம் போலங்க நம்மளோட ஹனி பேக்கிங்க மாஸ்டர் வந்து நல்லா பேக் பண்ணி வச்சிருக்காங்க. பேக் பண்ணாத பாட்டில் வந்து இல்லை, அங்க வந்து எல்லாமே பேக் பண்ணி தான் இருக்கு. நான் பேக் பண்ணாத பாட்டில் வந்து ஷார்ட்ஸ்ல வந்து எடுத்து போடுறேன், அது மூலமா நீங்க பாத்துக்கோங்க. அப்புறம் ஹனி, கேஷ்யூ எல்லாமே வந்து இருக்குங்க. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ, உங்களுக்கு வந்து என்னென்ன விதமான dryfruits வந்து வேணுமோ இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸுக்கு கீழேயும் என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரையும் நீங்க பிளேஸ் பண்ணிக்கிறலாம், ஓகேவா? ஓகேங்க, ஃபைனலா இன்னொரு டைம் வந்து நான் வந்து என்னென்ன dryfruits வந்து செல் பண்றேன் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லிடுறேன். பாதாம் வந்து mamrabadam, நார்மல் பாதாம், பிஸ்தா, கேஷ்யூ, ப்ளூபெர்ரி, பிளாக்பெர்ரி, கிரேன்பெர்ரி, அப்புறம் செர்ரி, ரெட் செர்ரி இருக்கு பாத்தீங்களா, அதுவும் வந்து ட்ரை பண்ணி வச்சிருப்பாங்க. ரெட் ஒரிஜினல் செர்ரி அது. அப்புறம் almondoil, பாதாம், ஆல்மண்ட் பாதாம் ஆயில் ரெண்டுமே ஒண்ணுதான். safronoil, குல்கந்த், வேற என்ன குல்கந்த், chocolate, almond chocolate, walnut chocolate, அத்திப்பழம், மூஸ்லி மிக்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம செல் பண்ணிட்டு இருக்கோங்க. எல்லா விதமான ட்ரை ஃப்ரூட்ஸுமே மேக்ஸிமம் இருக்கு. இப்போ வந்து ஆட் பண்ணது கஹ்வா சாய் பவுடர் இருக்குல்ல, kashmir ல பண்ணக்கூடியது, அதுவுமே வந்து செல் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா கேட்டுக்கோங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.